வலையை எடுத்து விடு சத்யா.
கெண்டை பாருப்பா. அப்படியே கீழே போட்டு. பாருப்பா, கெண்டை, எடு, பிடிப்பா. பாருப்பா, 1 கிலோ வரும்பா. பாருப்பா.
கெண்டை பிடிச்சாச்சுப்பா.
கெண்டை பிடிச்சாச்சுப்பா. பைபாஸ் ரோட்டு பார்த்தா சின்ன ஏரியில பிடிச்சினுக்கிறேன் பாரு.
குடுப்பா.
ஆ, அப்படியே பிடிப்பா. எடுப்பா.
அட்டகாசமா பிடிச்சாச்சு.
அட்டகாசமா பிடிச்சாச்சுப்பா வலையில. கீழே விடு, கீழே விட்டு எடு. அப்படியே கீழே விடு. மஸ்த். பாருப்பா. பாரு. கெண்டைப்பா.
ஆ, அங்க ஒண்ணு பிடிச்சாச்சு.
இது குறவைப்பா.
இதான்பா குறவை மீன்.
ஆ, இதோ பையில போடுறேன் பாருப்பா. எடுப்பா. இதோ பாருப்பா, பையில போடுறேன்ப்பா.
வெள்ளையா இருக்கு, தெரியும், அப்படியே இருக்கு.
வா, வா, வா. வா, இதே ஆட்டுக்கு போலுக்கு வா. ஜிலேபி, ஜிலேபி ஆட்டுக்கு போலுக்கு.
போட்டு, போட்டு சொல்றேன், இப்படி இடக்காயில போட்டு. அப்படியே எடு, வீடா போட்டு.
மீன் பாருங்கப்பா, எம்மா மீன் பிடிச்சிட்டோம். ஒரே வலையில பாருப்பா.
இது விடு, இது விடு, உல்டா பண்ணு. எடு, அப்படியே கால் போடு.
அந்த மீன் தூக்கி போடுங்க.
செத்த மீன் ஒண்ணு.
பெரிய மீன். வெறும் ஜிலேபி மீன் தான்ப்பா.
அது வேணாம், அது வேணாம்.
அட்டகாசமா இருக்குது மீன். இன்னும் ஒரு வலை போட்டு பார்க்கலாம், எம்மா மீன் கிடைக்குது.
இது எடு, இந்த இது இடம்.
ஒரு வலையில 1 கிலோ மீன் மாட்டிக்கிச்சு.
பெரிய சிலேபி தான். விரால் மாட்டல. ஏரி பூரா வலை. சின்னானவேரி ஏரி இது. பெரியானவேரி ஏரி. சின்னானவேரி பாலத்தில்.
வா, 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 வா. சீரா வா, சீரா வா, சீரா வா.
அப்படியே எடு. அப்படியே எடு. வா. அப்படியே போட்டு, போட்டு, மீனால கூட போட்டு. இப்படி போட்டு, எடுக்க. மீனால போட்டு. பெரிய சிலேபி தாங்க. பெரிய சிலேபி தான். சின்னானவேரி ஏரியில் பிடிக்கிறோங்க.
பொறுமையாக பொறுமையாக எடு. பொறுமையாக ஒரு பக்கமாக அந்த ஒத்தது தான் எடுக்கணும். ஒத்தது.
இருப்பா இருப்பா, மீன்லாம் நிறைய இருக்குப்பா. நல்லா அடி விடப்பா.
இது வேகமா ஏத்து ஏத்து ஏத்து, மீன் ஓட்டு பண்ணுறா, ஓட்டு.
இப்படி
வா வா வா, இப்படியா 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 இப்படியா.
பாப்பா போட்டு போச்சுப்பா, வராது.
அந்த மீன் போடு, அதில் போடு, அதில் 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 கொட்டு, அதில் கொட்டு.
மீன் அட்டகாசமாக மாட்டுதுப்பா. எம்மா ஜிலேபி பிடிச்சிட்ட பாருப்பா. ரெண்டு வலை போட்டோம், 3 கிலோ பிடிச்சாச்சு மீன்.
வா வா, ஒரு வேலை
எம்மா மீன் பாருப்பா.
நல்லா பொறுக்கி இப்படி போடு. சின்ன ஏரியாவில் பெரிய சிலேபி விரால் மாட்டல பாருப்பா, பெரிய பெரிய சிலேபிப்பா. அப்படியே எடு, நீ ஒரு சிலேபி எடு. அந்த குறை எடுத்து போட்டு உழுவை.
இருட்டா இருட்டா.
இது உழுவுப்பா, இது உழுவை. கீழே அப்படியே எடு.
எடு எடு.
ஸ்டாப் பண்ணுற.
ஆன் பண்ண, ஆன். பாப்பா விரால்ப்பா, பெரிய விரால்ப்பா.
ஏப்பா விரால் மாட்டிக்கிச்சுப்பா.
ஆ
பாருப்பா, எம்மா பெரிய விரால் பாருப்பா.
பாருப்பா, பெரிய விரால்ப்பா.
பாரு வா வா.
சரி சரி, வெள்ளையா காட்டு, வெள்ளையா காட்டு, ஓத்து காட்டு.
பாருப்பா, சின்ன விரால் பாருப்பா, ஏமா பெரிய விரால்.
அவரு காட்டு, அவரு காட்டு.
மக்களே, ஒரு மீனை வெற்றிகரமாக பிடிச்சாச்சு, விரால் பிடிச்சாச்சு. 1 கிலோ வரும் இது. பாருங்க,
கீழே வச்சு, கீழே வச்சு. உயிர் உயிர் விரால்.
உயிர் விராலுப்பா. இந்த வலையிலே பிடிச்சாச்சு பாருங்க. எம்மா மீன் பிடிச்சாச்சு பாருப்பா.
அந்த வலையை விட்றான். எடுக்கிறியா?
வா, இதை பிடி, அப்புறம்
இழுக்கலாமா? இல்லை கூட்டு வேணும் பாரியா?
எடுத்து கெண்டை மாட்டிச்சுப்பா.
மக்களே, கெண்டை ஒன்று பாஸ் பாரு.
கெண்டை மாட்டிச்சுப்பா, அரை கிலோ
ஏய், இது
எடுப்பா,
கெண்டை மாட்டிச்சுப்பா.
வேற லெவல் பா கெண்டை.
எல்லா மீனும்.
அப்படியே எடுத்து போடு.
மச்சான் அப்படியே எல்லாரும் மூஞ்சி காட்டுறா.
எல்லாரையும் எடு, மீன் எடுக்காத, அப்படியே எடு.
வா வா, இன்சைடு வா, இன்சைடு வா, இன்சைடு வா, இன்சைடு வா.
பெரிய மீன் ஒன்று இருக்கு, ஏதோ ஒரு பெரிய மீன் ஒன்று வந்து
மக்களே, எல்லாம் ஜிலேபி தான் மக்களே.
அங்கே இருக்குது.
பாருப்பா. எம்மா ஜிலேபி பாருப்பா. ஒரே வலையில பாருப்பா, 2 கிலோ ஜிலேபி பாருப்பா. ஒரே வலையில எம்மா மீன் பாருப்பா.
இது பொறுமையாக பொறுமையாக கொட்டு, எல்லாத்தையும் கொட்டு. ஏ, அந்த இடத்துல பெரிய மீன் தட்டுது, அதுதான் பிடிச்சிக்கிட்டு போகிறேன்.
அதுதான் பெரிய மீன் தான் இருக்குது
சின்ன சின்ன மீன் தான் ஆட்டுக்குது மக்களே.
புரியா? இந்த இடத்துல வைடா, இன்னொரு இடத்துல இதெல்லாம் சும்மா கொட்டி சொல்லட்டும்.
வா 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 வா, இப்படியா இப்படியா. அட அடிச்சு வாட்டு, அடிச்சு வாட்டு. பின்னாடி பின்னாடி வா, எகிறுது பாரு, இப்படி வா.
அப்படியே எடுத்து போய் போட்டு மீன் கூட.
மீன் எடுத்து பின்னாடி விட.
ஆ எடை எடையை போட்டு.
மக்களே. ஜிலேபி மீன் தான் மக்களே மாட்டுது, பெரிய மீன் மாட்ட மாட்டேங்குது.
சிலேபி பாருப்பா,
மக்களே, இதுதான் பெருசு மாரி இருக்குது.
ஊரப்பா சிலேபி பாருப்பா. மக்களே, பெரிய சிலேபி தான், விரால் மாட்டல இன்னும்.
ஆ புடி புடி புடி.
மாட்ட போகுதுப்பா.
மக்களே, அம்மா பேர் மீன்.
ஆ, சூறா சிலேப்பா, இங்க பாருப்பா.
ஒரே ஒரு போட்டோ எடு.
போட்டோ. அது கூட கொட்டுற.
அடி, அடி, அடிப்பா அப்படியே.
கெண்டை, கெண்டை மீன் ஒன்று இருக்குப்பா இங்க.
அடி, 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 அடி. அடி, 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 அடி. வா, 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 வா. வேணாம், வேணாம், வேணாம். வா, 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 வா.
வா, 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 வா.
இல்லை, அப்படி கொட்டு தனியா.
ஏய், அம்மா மீன் பாருப்பா.
பாருப்பா, அப்படியே எடுத்துப்பா.
எப்பா, அம்மா ஏய், இரு, கொட்டாத, கொட்டாத.
அப்படியே பாருப்பா.
ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
ஆ, அப்படியே எடுத்து.
ஏய், அம்மா மீன் பாருப்பா.
சரிப்பா.
ஒரு ஒரு வலைக்கும் அம்மா மீன் மாட்டுதுப்பா. ஒரு ஒரு வலைக்கும் 2 கிலோப்பா.
சோவல் பாருப்பா. சேம்பல்ப்பா. அப்படியே எடுப்பா. பாருப்பா. ஆ, உழுவுப்பா, அது உழுவுப்பா.
எம்மா மீன் பாருப்பா.
உழுவுப்பா. இது உழுவுப்பா, இது முள்ளு இல்லாத மீன். இதெல்லாம் சிலேபி வறுத்தா மக்களே. ஒரு வலைக்கு எவ்வளோ மீனுப்பா?
வேணாம், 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 சார், பெருசுண்ணா, பெரிய மீன், பெரிய மீன், வேணாம், வேணாம், வேணாம்.
இல்ல, ஒரு பெரிய
தூக்க, தூக்க, தூக்க.
இல்ல, ஒரு பெரிய மீன் வந்ததுங்க, அடிச்சுது. ஆமா.
மீன் கிடைக்கலப்பா.
மீன் ஜிலேபி தான்ப்பா கிடச்சிது, வேற எதுவும் பெரிய மீன் கிடைக்கலப்பா.
அந்த முள்ளு எடுத்து, முள்ளு. சரி, சரி, பொறுமை, பொறுமை. சரி, சரி. மூஞ்சி அப்படி காட்டு. ஆ, எடுக்கிற.
இந்த வலையை வந்து அந்த இடத்துல போட்டா சுத்தி வந்துட்டே இருக்கலாம். அந்த கல்லாண்ட.
ஜிலேபி தான்ப்பா கிடச்சிது.
என்ன நான் பண்ண
இது உழுவை சிலேபிப்பா.
எப்பா, அடுத்த வீடியோ பார்க்கலாம். டாடா, பாய் பாய். மறக்காம நம்ம ஊர் குக்கிங் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சிலேபிப்பா, இது பூரா சிலேபிப்பா. எல்லாம் பெரிய பெரிய சிலேபிப்பா. பறக்கிற சிலேபிப்பா. இதே பாருப்பா. அப்படியே எடு, அப்படியே எடு, இப்படி எடு. அம்மா, இதே பாரு. இது சாக்கில் 5 கிலோ
வாய்ஸ்லாம் கட் பண்ணுறேண்ணா.
இல்லை இல்லை,
சிலேபிக்குதுப்பா. இதே பாருப்பா.
ஓகே.